கட்சிகள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அது அவர்கள் செய்யக்கூடிய வேலை. ஆனால் உலகில் முதன்முறையாக இந்திய நாடு மட்டுமல்ல, இந்திய நாட்டை சார்ந்த மக்கள் மட்டுமல்ல, உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சார்ந்த மக்கள் அனைவரும் ஒருமித்து ஒரே குரலை எழுப்பியிருக்கிறார்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். உலகமெங்கிலும் உள்ள சமூக ஊடகங்களில் ஒரு வாக்கியம் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டாகி கொண்டிருக்கிறது. அந்த வாக்கியம் இதுதான்: நோ VOTE to bjp. பாஜகவிற்கு வாக்களிக்காதீர்கள் என்கிற முழக்கம், என்கிற ஹேஷ்டாக், என்கிற வாக்கியம் உலகம் முழுவதும் பற்றி படர்ந்து கொண்டிருக்கிறது. கட்சிகள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அது அவர்கள் செய்யக்கூடிய வேலை. ஆனால் உலகில் முதன்முறையாக இந்திய நாடு மட்டுமல்ல, இந்திய நாட்டை சார்ந்த மக்கள் மட்டுமல்ல, உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சார்ந்த மக்கள் அனைவரும் ஒருமித்து ஒரே குரலை எழுப்பியிருக்கிறார்கள். No vote to bjp. அந்த வீடியோ இன்றைக்கு எக்ஸ் சமூக வலைத்தளம் வழியாக பல கோடி மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறது. முதலில் அந்த அருமையான வீடியோவை modi யும் amithsha வும் பார்ப்பதற்கு நாங்கள் இங்கே அனுப்புகிறோம்.
அதாவது அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, பின்லாந்து, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், கனடா, இப்படி உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில் வாழக்கூடிய இந்திய மக்கள் தங்களுடைய கைகளில் ஒரு விளம்பர பலகையை ஏந்துகிறார்கள். அந்த விளம்பர பலகையில் எழுதப்பட்டிருக்கும் வாசகம் நோ ஓட் டு bjp. இதை பின்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரிடம் கொடுக்கிறார், அவர் கனடாவில் இருக்கும் மனிதரிடம் கொடுக்கிறார், கனடாவில் இருப்பவர் அமெரிக்கக்காரருக்கு கொடுக்கிறார், அமெரிக்கக்காரர் ஜெர்மனிக்காரரிடம் கொடுக்கிறார், ஜெர்மனி ஜம்மு காஷ்மீர் உள்ளவரிடம் கொடுக்கிறார், ஜம்மு காஷ்மீரிலிருந்து நம்முடைய தமிழ்நாடு வரையிலும் மக்கள் அந்த விளம்பர பலகையை கையில் ஏந்தி உரக்கச் சொல்கிறார்கள், நோ ஓட் டு bjp. மீண்டும் சொல்கிறேன், உலக வரலாற்றில் தேர்தல் கட்சிகள் பரப்புரையில் ஈடுபடுவது என்பது இயற்கை, அது நடக்கும். ஆனால் உலகில் முதன் முறையாக பாஜகவிற்கு எதிராக உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய இந்திய மக்கள் அனைவரும் ஒருமித்து ஒற்றை குரலாய் ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள், பாஜகவிற்கு தயவு செய்து வாக்களித்து விடாதீர்கள் என்பதுதான். என்ன காரணம்? இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதாவது ஐக்கிய நாட்டு ஆதரவுடன் ஆண்டுதோறும் உலகின் மகிழ்ச்சியான நாடுகளுடைய பட்டியல் வெளியிடப்படுகிறது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாட்டினுடைய தனிநபர் வருமானம், அதே மாதிரி சமூக ஆதரவு, அங்கு இருக்கக்கூடிய சுகாதாரம், இதை அடிப்படையில் வைத்துதான் ஒரு நாடு மகிழ்ச்சியாக இருக்கிறதா இல்லையா என்பதை தீர்மானித்து ஒரு பட்டியலை வெளியிடுவார்கள். அந்த பட்டியலில், அதாவது ஏறத்தாழ நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகளுடைய பட்டியலில் modi யினுடைய ஆட்சியில் இந்தியாவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? நூத்தி இருபத்தி ஆறு. நூத்தி இருபத்தி ஆறாவது இடத்தை இந்தியாவிற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் modi யும் modi யினுடைய ஆட்சி. இதுல முதலிடத்துல இருக்கக்கூடிய நாடு தெரியுமா? பின்லாந்து. ரெண்டாவது இடத்துல டென்மார்க், மூன்றாவது இடத்துல ஐஸ்லாந்து. நூத்தி இருபத்தி ஆறாவது இடத்துல இந்தியாவை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் modi. இங்க எப்படி சந்தோஷமா இருக்க முடியுங்க? இங்க எப்படி எவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு இங்க என்ன இருக்கு? modi யினுடைய ஆட்சியில மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு இங்க என்ன இருக்கு? நான் கேட்கிறேன், சொந்த நாட்டு மக்களை மதத்தினுடைய அடிப்படையில் பிரித்து அதில் ஒரு சாரரை அகதிகளாக, உரிமையற்றவர்களாக மாற்றுவது, அதே மாதிரி மக்களை எப்போதும் அச்சத்திலேயே வைத்திருப்பது, இதுதானே modi amithsha கடந்த பத்து வருடங்களாக செய்து கொண்டிருப்பது. ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இன்னும் கொஞ்சம் நஞ்சம் பேருக்கு போய் தாமரையில குத்தணும்னு நினைப்பாங்க, தாமரையில போய் போடலாம்டா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறவனுக்கு சொல்றேன் நானு, ஒரு முறை கூட இனி பாஜக வெற்றி பெற்றால் இந்தியா முழுவதும் திறந்த வெளி சிறைச்சாலைகளாக இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்பவே ஏற்கனவே அப்படிதான். அதனாலதான் அந்த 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 ஐக்கிய நாட்டு சபை வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த உலகின் மிக அதாவது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலை நான் இங்கே சொன்னதற்கு காரணம், நூத்தி இருபத்தி ஆறாவது இடத்துல இந்தியாவை கொண்டு வந்த சேர்த்த பெருமை modi க்கு வரும். ஃபுல்லா வடை சுடுறதாங்க, ஃபுல்லா வடை சுடுறதான். அதாவது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு இல்லையா? இந்த பத்து வருடமா குஜராத் மாடல்னு ஆரம்பிச்சாங்க இல்லையா? குஜராத் மாடல்னு ஆரம்பிச்சு இந்த அண்ணா ஹசரேன்னு ஒருத்தன், அவனை எங்க பார்த்தாலும் செருப்பால் அடிங்க. அவன் அவனை பார்த்தா அவன் நீ எல்லாம் உப்பு போட்டுதாடா சாப்பிடுற அப்படின்னு கேளுங்க. அவன் எங்க இருக்கிறானே தெரியல, தலைமறைவாயிட்டானான்னு கூட தெரியல. உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவன் எல்லாம் சேர்ந்துதான் குஜராத் மாடல், ஊழல் இல்லாதது இருக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒண்ணு, அதாவது பெரும் பொய்களை பெரும் பொய்களை இல்லாததெல்லாம் இருக்கிறது மாதிரி இங்க ஊடகங்களின் உதவியோடு ஒரு பெரும் பொய்களை கட்டமைத்து பதினஞ்சு லட்சம் தரேன், ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன், ஐம்பது ரூபா பெட்ரோல் கொடுக்குறேன், என்ன மாதிரி எல்லாம் பேசுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாத்தையும் நம்பி பல பேர் ஓட்டு போட்டாங்க. போட்டதனுடைய விளைவு இவனுங்க வந்தானுங்க. வந்தா இப்ப என்ன, நான் ஆரம்பத்துல சொல்றேன் இல்லையா, ஒரு அச்சத்தோடே வாழ வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்திய மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது எல்லாருக்கும் தெரியுது. இந்த முறை நமக்கு நம்ம நினைக்கிறது பாஜகவை வீழ்த்துவது என்பது நமக்கு நடக்கலன்னு வைங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், இப்ப அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படிங்கிற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. எமர்ஜென்சி தான், ஆனா அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் முடிந்தது கதை. இந்திய மக்களுக்கு சங்குதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இனி நானூறு இடங்கள் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை மட்டும் இவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, நான் நான் உறுதியா சொல்றேன் நூறு இடங்கள் கூட கிடைக்காது. ஆனா வாக்கேந்திரங்கள் எல்லாம் நினைக்கும் போது ஒரு பக்கம் பெரிய பதட்டமா இருக்கு நமக்கு. இப்ப வேற ஒரு தனியார் தொலைக்காட்சியில உட்கார்ந்து என்ன வேணாலும் பண்ணலாம் வாக்கேந்திரத்துலன்னு சொல்றாங்க. நமக்கு பார்க்கும்போது பயமா இருக்கு, என்னப்பா இப்படி எல்லாம் பண்ண முடியுமா? அதாவது ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் கொண்டு போய் வாக்கு எந்திரங்களை கொண்டு போயிட்டு அந்த வாக்கு எந்திரங்களை பாதுகாக்கக்கூடிய அறையில கொண்டு வச்ச பிறகு என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்றாங்க. அப்போ அப்ப நமக்கு ஒரு தோணுதா, ஆமா இவ்வளவு, அதாவது இங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன், ரிசல்ட் வர்றதுக்கு ஜூன் நாலாம் தேதி ஆகுது. இவ்வளவு நாள்ல என்ன நடக்கும்? பாதுகாப்புக்கு ஆளெல்லாம் போட்டிருக்கிறாங்க, ஆனா போட்டாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு இது குறித்த நிபுணர்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பயம், அச்சம் இருக்கிறது இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், இது இந்த நானூறு அப்படிங்கிற இடம் இவனுக்கு கற்பனையில சொன்னாலும் நடந்துருச்சுன்னு வைங்க, ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. திரும்பவும் சொல்றேன், யாரையும் காப்பாற்ற முடியாது. நம்ம எல்லாம் அடிமைகளாக இங்க இருக்க வேண்டியதுதான், சுதந்திரமற்றவர்களாக இருக்க வேண்டியதுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.